கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நாகூம் 1ஆம் அதிகாரம் 12வது வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணமடைந்து அநேகராயிருந்தாலும் அறுப்புண்டு போவார், அவன் ஒளிந்து போவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். அன்பானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூரணமடைந்து அநேகராயிருந்தார்கள். அப்படின்னா அவர்கள் அப்படின்னு யாரை சொல்கிறாருன்னா, கடவுளுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பினவர்களை சொல்கிறார். கர்த்தரோட பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பினவங்களை சொல்கிறாரு. அவர்கள் ரொம்ப சம்பூர்ணமாக ரொம்ப ஐஸ்வர்யமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுக்கு முன்னால் நீ ரொம்ப சிறுமைப்பட்டவனாக தான் இருந்த. நானும் அதுக்கு அனுமதி கொடுத்தேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் ஞானம் வரணுங்கிறதுக்காக. ஏன் அவனெல்லாம் உலகத்து மனிதர்கள் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறாங்க, நமக்கு விரோதமாய், அதாவது நம்ம எந்த நேரமும் கடவுளை துதிக்கிறோம், கடவுளை ஆராதிக்கிறோம், கடவுளுடைய வார்த்தைகளை குறித்து நாம் தியானிக்கிறோம், ஆலயத்துக்கு தவறாமல் போகிறோம், எப்போவெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் கர்த்தரை மகிமைப்படுத்திட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் இருக்கிற போது கூட நாம் என்ன ஆகிறோம் அப்படின்னு கேட்டால் சிறுமைப்படுத்தப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் இப்பொழுது கர்த்தர் என்ன சொல்கிறாரு? நான் அவர்களை அழிப்பேன்கிறார். யாருன்னா நம்மை சிறுமைப்படுத்தினவர்களை கர்த்தர் என்ன பண்ணுவார்? இல்லாமல் பண்ணிட்டு இப்போ சொல்கிறாரு, இனி நான் உன்னை சிறுமைப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறார். அன்பானவர்களே, அருமையான ஒரு வசனம். ஒருவேளை நாம் இவ்வளவு நாளும் சிறுமைப்பட்டவர்களாக, எந்த விதத்திலையும் நம்ம முன்னேற்றம் அடையாமல், எந்த விதத்திலையும் நாம் ஒரு ஐஸ்வர்யவான்களாக இல்லாமல், எந்த விதத்திலையும் நாம் ஒரு பெருமை பாராட்டத்தக்கக்கூடியவர்களாக இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை இருந்திருக்குமானால், மற்றவர்களால் நாம் சபிக்கப்பட்டோ, அல்லது மற்றவர்களால் நாம் நிந்திக்கப்பட்டோ, அல்லது மற்றவர்களால் நாம் சிறுமைப்படுத்தப்பட்டோ நாம் இருந்திருந்தோம் அப்படின்னா, நிச்சயமாகவே இந்த புதிய நாளில் கர்த்தர் என்ன செய்கிறாரு? நம்மை உயர்த்துகிறார். சிறுமைப்பட்டிருக்கிற அனைவரையும் கர்த்தர் பெருமைப்படுத்துகிறார். யாரெல்லாம் சிறுமைப்பட்டிருக்கிறாங்களோ அவர்களை இந்த புதிய மாதத்திலே புதிய நாட்களிலே கர்த்தர் பெருமைப்படுத்தும்படியாக செய்கிறார். அன்பானவர்களே, எதுக்கும் கவலைப்படாது, கர்த்தர் நமக்கு இருக்கிறார். யார் எதை செஞ்சாலும் சரி, நமக்கு விரோதமாக யார் எழுப்பினாலும் சரி, அவர்களை கர்த்தர் பார்த்துக்கொள்வார்.
நாம் அவர்களுக்கு விரோதமாக போராடவோ, நாம் அவங்களுக்கு விரோதமாக சண்டையிடவோ வேண்டாம். நாம் என்ன செய்யணும்னா, ஆண்டவரோட சமூகத்தில் அவர்களை ஒப்படைத்து, ஆண்டவரோட சமூகத்தில் அவர்களுக்காகவும் நாம் ஜெபம் பண்ணுறப்போ கர்த்தர் என்ன பண்ணுவார்? நம்மை பெருமைப்படுத்துவார். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் யாரெல்லாம் உங்களை சிறுமைப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உங்களை நிந்தித்தார்களோ அவர்களை நான் என்ன பண்ணுவேன்? அழிச்சிருவேன். ஆனால் நான் இனி என்ன பண்ண போகிறேன்? உங்களை இனிமேல் சிறுமைப்படுத்த மாட்டேன், நான் உங்களை பெருமைப்படுத்த போகிறேன்னு சொல்கிறார். அன்பானவர்களே, நிச்சயமாகவே இந்த புதிய நாட்களில் கர்த்தர் நம்மை பெருமைப்படுத்துவார். நம்முடைய சிறுமையும் நம்முடைய தாழ்மையும் நம்முடைய அடிமைத்தனமும் நமக்கு விடுவிக்கப்பட்டு நாம் பெருமையுள்ளவர்களாக, பெருமைப்படுத்தப்படக்கூடியவர்களாக கர்த்தர் நம்மை பயன்படுத்தப் போகிறார். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. இப்பொழுதும் கூட நாங்கள் சிறுமைப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் அடிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை சிறுமைப்படுத்தினவர்கள் மத்தியிலும் எங்களை அடிமைப்படுத்தினவர்கள் மத்தியிலும் நீர் எங்களை உயர்த்தி பெருமைப்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழி நடத்தட்டும். உம்முடைய வசனங்கள் எங்களை புடமிடட்டும். உம்முடைய வசனங்களினால் நாங்கள் புடமிடப்பட்டு உம்மை பின்பற்றி உம்மை நம்பி வாழ்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழி நடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.